இங்கே வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து வளர்ப்பு கன்றுங்க, ஹெச்எப் ஜெர்சி மாடுங்க வந்து சினை மாடுங்க, கை கறவை மாடுங்க, மாடு கன்றுங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி இருக்குது அப்படியே வந்து பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு யூஸ்ஃபுல்லும் இருக்காது. நிறைய வந்து விலையெல்லாம் கேட்டு இருப்போம். நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் டைம் ஒதுக்கி பாருங்கள். ஸோ அப்படியே உள்ளே போயிட்டு பார்ப்போம். மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே வந்து ஃபேஸ்புக் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே போயிட்டு பார்ப்போம் வாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த ஆட்டு இருக்குது சிவாஜி ஹெச்எப்பு. ஸோ நல்லா இருக்குது. எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். இவங்க தான் வந்து எடுத்திருக்காங்க.
ஆ அடிக்கிறது
நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கேட்குறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மிக்சிங் தான். இதில் ஒன்று ரெட் அண்ட் ஒயிட்ன்றது அது வேறு மாதிரி வரும். எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்?
எங்க
ஜோடி நாற்பத்தி அஞ்சா?
இந்த பக்கம் போறதா?
ஜோடி நாற்பத்தி அஞ்சுக்கு வந்து எடுத்திருக்காங்க. பரவாயில்ல தான். ஜோடி நாற்பத்தி அஞ்சுக்கு வந்து முடிஞ்சிருக்கு. இது மட்டும் எவ்வளோ ஆச்சுன்னா? இது இது மட்டும் பதினெட்டரை.
இது மாதிரி பதினெ பதினெட்டு ரூபா. அது இருபத்தஞ்சு.
அது இருபத்தி அஞ்சு வந்துச்சு.
உங்க யூடியூப் பார்த்து தான் நான்
எந்த ஊருக்கு எந்த ஊருக்கு நான் போகுது? ஏற்றிட்டு போகிறாங்க. பரவாயில்ல தான் வேலை ஒரு அளவுக்கு. இதெல்லாம் வந்து வண்டியில் ஏற்றுறாங்க பாருங்க.
சரி, வண்டி வரண்ணா கிளம்புண்ணா. எந்த வழியா போறேன்னு?
எட்டுங்களாண்ணா? எவ்வளோ ஆச்சுண்ணா? ஒன்றே முப்பதா? அவ்வளோ கொடுத்து எடுத்துருக்கீங்க. கரெக்டாக விலை அதிகமாக எப்படிண்ணா?
இல்ல, கலர் குட்டி நல்லா இருக்கும்.
ஆஹா, எந்த ஊருக்கு போகுது?
இது புளியரை போகுது.
புள்ளிங்கிற உடனே எடுத்திருக்கீங்களா? சரி சரி சரிண்ணா. ஸோ முப்பதாயிரத்துக்கு எதுவும் எடுத்திருக்காங்களா? விலை அதிகமாக தான் தெரியுது, இருந்தாலும் ப்ரீடு இருக்குது. ஸோ அந்த ப்ரீடு அவங்க பிடிச்சா எடுத்திருக்காங்க. பரவாயில்ல தான். இல்லை ரெண்டும் வந்து ஒரே மாதிரி எடுத்திருக்காங்க பாருங்க, ஒரே சைஸில். அப்படியே கேட்டு பார்ப்போம் என்ன ஆச்சுன்னுட்டு. நல்லா தான் இருக்குது. எடுத்துட்டீங்களாண்ணா?
வாடகை கேட்குறேன்.
இருபத்தி ஆறு
எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்? எவ்வளோ ஆச்சு ரெண்டும்?
ரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டாயிரம்.
நாற்பத்தி எட்டு ஆயிடுச்சா? சரி சரி சரி. ஸோ நாற்பது நாற்பத்தி எட்டாயிரம் போல வந்து ஆயிடுச்சுன்றாங்க ஜோடி. இருக்கலாம் ஒரு ஏழு எட்டு மாதம் கன்று இருக்கும். நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு வந்து ஆயிருக்கு ஜோடி. முடிஞ்சிச்சாண்ணா வியாபாரம்? முடிஞ்சிச்சா? பல்லா என்ன?
பல் வைக்கல.
இன்னும் பல்லு இல்லை. நல்லா லென்த்து இருக்கா. பல்லு போட எவ்வளோ ஆச்சுன்னா? முப்பத்தி நாலு. சரி சரி, முப்பத்தி நாலாயிரம். நல்லா லென்த் ஹைட்டு இருக்குது. முப்பத்தி நாலுக்கு முடிஞ்சிருக்கு வியாபாரம். பார்த்தீங்கன்னா ஜெர்சிலேருந்து எடுத்திருக்காங்க. எவ்வளோ ஆச்சியா?
இது முப்பத்தி நாலாயிரம்.
முப்பத்தி நாலா? ஏ ஜெர்சி தான் வருமா ஜோடி? முப்பத்தி நாலா? சரி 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 சரி. ஹெச்ஏ போட்டு ஜெர்சி ஒன்று எடுத்திருக்கீங்க.
ஜர்சூஸ்னு
சரி சரி. எந்த ஊருக்கு போகுது?
இது ஓமலூர் போகுது.
ஓமலூர். நம்ம வளர்ப்புக்கா? சரி சரி சரி. ஸோ ஜோடியாக தான் வந்து எடுத்திருக்காங்க மீடியம் சைஸில். ஓகே, முப்பத்தி நாலு ஜோடி. இது ரெண்டுமே சேர்ந்து.
என்னால எடுக்க
ஸோ இது ரெண்டும் வந்து எடுத்திருக்காங்களா? நல்லா இருக்கு, நல்லா ப்ரீடில். இது ரெண்டுமே எடுத்துட்டீங்களா?
வாங்கி கட்டிக்கிறேங்க.
வாங்கி கட்டியிருக்கீங்க. நீ எத்தனை வாங்கியிருக்கண்ணா?
இது ரெண்டும் தான்.
ரெண்டு தான். நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கிறதா?
ஆ கொடுக்குறதா கம்மி காசு வந்தால் கொடுத்துருங்க.
சரி சரி. நீங்கள் வியாபாரிங்களா?
ஆமாங்க.
சரி சரி சரி. இதெல்லாம் எத்தனை மாதம்ண்ணா இருக்கும்?
இது என்ன ஒரு ஏழு எட்டு மாதங்க.
ஏழு எட்டு மாதமா? சரி சரிண்ணா. விலையிலலாம் எப்படிண்ணா வந்துச்சு?
இது இருபத்தாறாயிரத்துக்கு வாங்கினுக்கிறேன்.
ஆ அதுண்ணா இருபத்தி நாலு.
அது இருபத்தி நாலு.
சரி சரிண்ணா. எல்லாம் பியூர் ஹெச்எப்புங்களா?
ஆமாம், நல்ல நம்ம மாட்டியம்பட்டி.
ஓகே ஓகே. நம்ம எந்த ஊர்? மாட்டியம்பட்டி. மா கன்று வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்.
கன்று மட்டும்தாண்ணா? Okay okay. அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் ஒரு டைம் சொல்கிறீங்கண்ணா.
தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி அறுபது எட்நூற்றி இருபது நாற்பத்தி ரெண்டு.
தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி அறுபது எட்நூற்றி இருபது நாற்பத்தி ரெண்டு.
அவ்வளோதான்.
ஆ இந்த மாதிரி கன்று சொன்னால் உங்களுக்கு வந்து கிடைக்குமா?
ஆ வீட்டானே இருக்குது.
வீட்டானே இருக்குது. ஓகே ஓகே ஓகேண்ணா. ஸோ இந்த மாதிரி கன்று வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து கிடைக்குமா? வீட்டுக்கிட்டே வந்து இருக்குமா? வேணா கான்டாக்ட் பண்ணி போய் பார்க்குறதுனா பாருங்கள். நல்லா இருக்குது ப்ரீடு. ஜெர்சி ஒன்று எடுத்திருக்காங்க. ஸோ ஜெர்சி வரும் நிறையவே இந்த சந்தைக்கு. நம்ம ஜெர்சி தான் அதிகமாக கவர் பண்ண மாட்டோம். ஸோ அது அந்த சைடு இருக்கும் ஜெர்சி. ஒன்று எடுத்திருக்காங்க. எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல.
அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. நல்லா பெரிய கிடாரி பிளாக் டைப்பில் இருக்குது. பல்லு வச்சிருச்சா என்னன்னு தெரியல, அப்படியே கேட்டு பார்ப்போம் இவங்கள. நல்லா சனைக்கு வர ஸ்டேஜ் தான். பல்லாண்ணா ரெண்டும் இன்னும் பல்லு இல்லை.
பல்லு வைக்கல. ஆஹா.
பிளாக் டைப்பு ரெண்டுமே பல்ல போடலை. சனை அவ்வளோ சனைக்கு வர ஸ்டேஜ்.
ம்
எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ரெண்டும்?
எழுபத்தஞ்சி.
ஜோடி எழுபத்தி அஞ்சு. ஏ எந்த ஒருத்தனாலாம்?
கொத்தளம்.
ஆ ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
ரெண்டு தான்.
ஆ ஜோடி வந்து எழுபத்தி அஞ்சு சொல்கிறாங்க. சனைக்கு வர்ற ஸ்டேஜ் தான், இன்னும் பல்லு போடலை. நல்லா பெரிய கிடாரி. பேசினா தான் அனுசரிச்சு தருவாங்க. அவங்க சொல்லியிருக்க விலை அது.
மடி இல்லாத
அப்படியே வந்து இங்கே வந்தீங்களா சின்ன சின்ன கிடாரி இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து நல்லா இருக்குது, கலர் ஒயிட்டு. அப்படியே இந்த சைஸில் எப்படி சொல்கிறாங்க அப்படியே கேட்டு பார்ப்போம்.
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தி அஞ்சு ஜோடி சொல்லியிருக்காங்க. அந்த வேலை வியாபாரம் கேட்டு எவ்வளோ முடியும்னு தெரியல. ஃபைனல் சொல்லியிருக்க விலை ஐம்பத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க.
கேட்டா தானே முப்பதாயிரம் சொல்லி ஐநூறு கம்மியாக சொன்னா இல்லையா? என்னன்னா உடம்புல நான் இதுல ஒரு கன்று உடம்பு திருநெல் நான் கூட கொண்டு வந்து புண்ணா தான் ஐநூறு கம்மியாக சொல்லிங்க கேளு முப்பதாயிரம்.
ஓகே, அப்படியே வந்து சந்தைக்கு உள்ள வந்து போயிட்டு பார்ப்போம் வாங்க. ஸோ வெளியே வந்து ஓரளவுக்கு விலை வந்து கேட்டு இருப்போம் இந்த வாரம். ஸோ இதுதான் வந்து சந்தை நிலவரம். கன்றை பொறுத்து ரேட்டுங்க. உங்களுக்கு வந்து பதினேழாயிரத்துக்கு இருக்குது, பதினஞ்சாயிரத்துக்கு இருக்குது, ஹெச்எப்பில் முப்பதாயிரத்துக்கு விற்கிது, ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வரைக்கும் கூட விற்கிது. ஸோ இதெல்லாம் சின்ன கன்றை வாங்கிட்டு போகிறாங்க. எவ்வளோ ஆச்சுண்ணா? ம் எவ்வளோ ஆச்சு?
பேசிக்கிறாங்க ஒன்றும்.
இன்னும் முடியலையா? ஆஹா, நான் பேசிட்டே இருக்காங்க வியாபாரம். நம்ம அப்படியே வந்து சந்தைக்குள்ளே வந்து போயிட்டு பார்ப்போமாங்க இந்த வாரம் எப்படி சந்தை நிலவரம் இருக்குன்னுட்டு. இந்த வாரம் நிறைய வந்து கன்றுங்க வந்துருக்கு. எல்லாம் வந்து பாருங்க, நல்லா வந்து நல்லா கலரில் வந்து நிறைய இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க ஃபுல் ஒயிட்டு. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம்.
நல்லா பெரிய கிடாரி. ஸோ இவங்க ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரீடில் வந்து கொண்டு வருவாங்க. இந்த சைடு வந்து சின்ன கன்றுலேருந்து சனைக்கு வர ஸ்டேஜ் வரைக்குமே கொண்டு வருவாங்க. நல்லா இருக்குங்க. அப்படியே வந்து பார்ப்போம். பல்லு வச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். நல்லா சைஸ். ஏன் பல்லாண்ணா இதெல்லாம்?
பல்லு இது பல்லு வைக்கல, பல்லு வைக்கல.
இது பல்லு இல்லை, அது
அது ஒரு பல்லு ஒன்று, ரெண்டு பல்லு உழுந்தது.
ஒரு பல்லு. ஆ ஆ சரி சரிண்ணா. இதெல்லாம் எந்த ஒரு கண்ணுங்கண்ணா இதெல்லாம்?
எல்லாம் கர்நாடகா கண்ணுக்குட்டிங்க.
கர்நாடகா கண்ணுங்க தான். இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஆமாம், எல்லாம் இந்த வாரம் ஒரு இருபதுக்கு இருபத்தி அஞ்சு.
கம்மியாக தான் கொண்டு வந்துறீங்க. ஊட்டானே விற்றுட்டீங்களா எப்படி?
ஆமாம், வீட்டுக்கிட்ட எல்லாமே வீட்டுக்கிட்ட வாங்கிறாங்களே திங்கிழமை இல்லை.
ஆ, வீட்டுக்கிட்ட திங்கால் மேலே வாங்கிடும்.
நல்லா இருக்கிற நல்ல பொருளுங்கெல்லாம் வீட்டில் நம்ம லோக்கலில் இருக்கிறவங்க வாங்கி.
ஆ, அது சின்ன கண்ணுலேருந்து எடுக்கிறீங்களா?
ஆமாம், சின்னது பாஞ்சாயிரத்துலேருந்து பாஞ்சாயிரத்துக்கு கீழே கிடைக்காது.
ஆ, பதினஞ்சாயிரத்துலேருந்து.
பாஞ்சாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் கண்ணுக்குட்டி இருக்குது.
சரி சார். நம்ம எந்த ஊர்னா?
நான் இங்கே காவேரிப்பட்டினம், இங்கே பையூர்.
பையூர் தான்.
ஆமாம், காவேரிப்பட்டினம் karimangalam சென்டரில் பையூர்.
சரி சரி, Okay okay. ஏன்னா இதெல்லாம் இப்போ சனைக்கு வர ஸ்டேஜ் தான்.
எல்லாமே பருவத்துக்கு இது இப்போ போடலாம்.
இப்போ போடலாம் அது.
ஆ, அதெல்லாம் போடலாம். இது ஒரு ரெண்டு மாதம் வளர்த்து போடணும்.
ஓகே ஓகே. இது இன்னும் ரெண்டு மாதம் வளர்க்கணும். சரி சரிண்ணா.
ஆ, வளர்க்கணும்.
இந்த மாதிரி எடுத்தோம்னா என்ன விலையிலேருந்து கிடைக்கணும் அந்த சனைக்கு வர ஸ்டேஜ்?
சென்னைக்கு வர மாதிரி வாங்கினோம்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து மேலே.
ஆ, அதுக்கு மேலே தான்.
ஆ, முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கீழே கிடைக்காது.
சரி சரி அண்ணா.
முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு இந்த மாதிரி கிடைக்கும்.
ஆ, அதே மே சின்ன கன்று பதினஞ்சு ஸ்டார்ட் ஆகலாம்.
பாஞ்சாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
இந்த மாதிரி எடுத்தோம்னா மீடியம் சைஸு.
இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் ஒரு இருபத்தி ஏழுலேருந்து முப்பது ரூபா இந்த மாதிரி கிடைக்கும்.
ஆ, நல்லா ஹெவியாக வருமா?
இது வந்து பத்து மாத கன்று.
நல்லா ஹெவியாக வருமா சனியில்?
இதெல்லாம் மாடு வைக்க வியாபாரமே கம்மியாக இருக்கிற நேரத்தில் கூட ஒரு எண்பத்தஞ்சாயிரம் தொண்ணூறாயிரம் ரூபா மாடா.
ஆ, சனியில் விற்றா.
ஆ, இன்னைக்கு ஒரு முப்பதாயிரம் முதல் போட்டால் ஒரு எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறுரூவா மாடா.
ஓகே ஓகே ஓகேண்ணா. சரி நல்லா ஓகே ஓகேண்ணா.
அது
ஸோ நல்லா ப்ரீடில் வந்து கொண்டு வரோம் ரெகுலராக. நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக பார்ப்போம். எல்லாம் சின்ன சின்ன கன்றுங்க. போன வாரம் கம்மியாக தான் இருந்துச்சு, இந்த வாரம் ஃபுல்லாக வந்துருக்குங்க. இல்லை வந்து மீடியம் சைஸ் கன்று குட்டிங்க நிறைய வந்து இந்த வாரம் வந்திருக்குங்க.
நூறு ரூபாய் கூட உள்ள பொருள் தான் இது. இங்க
எல்லாம் வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த சைடு ஒன்று.
நல்ல பொருள்ண்ணா. அதுதான் பாருண்ணா. நான் என்ன எவ்வளோ எவ்வளோ சொல்லு குட்டி எப்படின்னா இருக்குது. இது இது செம்மனே மூணாயிரம் ரூபாய் செம்மன் போட்டு பிறந்த குட்டி அது. அது விளையாட்டு பாரு, ஜாதி கோலை எப்படி இருக்குது அது.
யாருன்னு சொல்லணும் கொஞ்சம்.
இதுதான் வந்து கேட்குற.
இருபது ரூபாய்க்குள்ள வாங்கலாம்.
இருபது ரூபாய்க்கு மேலே, இருபதாயிரத்துக்கு மேலே தான் வந்து கே சொல்கிறாங்க. இது பதினாறாயிரத்துக்கு வந்து கேட்டாங்க. ஆனால் ப்ரீடு இருக்குது, சின்ன கன்று தான், ஆனால் ப்ரீடு. இதெல்லாம் வந்து சனைக்கார ஸ்டேஜ் ஃபுல்லாக அங்கே வச்சுருக்காங்க பாருங்க. இன்னும் அந்த சைடு போனாலே நிறைய இருக்கும். எல்லாம் ஈத்துக்கு ரெடியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. இதுங்கெல்லாம் வந்து நல்லா பெரிய கன்று, சனைக்கு வர ஸ்டேஜ் தான். இப்போ என்ன பல்லு வச்சிருக்கா தெரியல, பல்லு போட்டிருக்கலாம். பல்லானது இன்னும் பல்லு இல்லை, நல்லா பல்லு போடலை. நல்லா வீட்டான யாரோ வளர்த்துருந்தாங்க போல நினைக்கிறேன். நல்லா இருக்கு கன்று. எவ்வளோண்ணது?
அது முப்பத்தி ஏழரை கேட்குறாங்க.
முப்பத்தி ஏழு கேட்டாங்களா? நீங்கள் வியாபாரிங்களா? சரி சரி. அது சின்ன கன்று
அது வந்து இருபத்தி ஏழு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இருபத்தி ஏழு கேட்டாங்களா? நல்லா தான் இருக்குது ரெண்டும். கேட்டிருக்காங்களா? வாங்கிட்டு போனால் சன ஊசி போடலாம், அந்த ஸ்டேஜில் இருக்குது. நீங்கள் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? நீங்கள் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இதை?
நாற்பத்தி ரெண்டு சொன்னோம்.
நாற்பத்தி ரெண்டு சொல்லியிருக்கீங்க. சரி சரி. எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம்?
நாற்பது ரூபா வந்து.
நாற்பது ரூபா வந்தால் கொடுத்துடலாம். ஸோ நாற்பது ரூபா வந்தால் கொடுக்கலான்றாங்க. இது பல்லு போடலை, சனைக்கு வர ஸ்டேஜ். ஃபைனல் ஒரு நாற்பது வந்தால் கொடுக்குற மாதிரி முப்பத்தேழு வரைக்கும் வந்து கேட்டிருக்காங்க. எல்லாம் சின்ன சின்ன கன்றுங்க இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். எடுக்கிறதா இந்த ஸ்டேஜ்லேருந்து நீங்கள் வந்து எடுக்கலாம். நல்லா தீவனம் சாப்பிடக்கூடியது, குளுத்தி எல்லாமே எடுத்துக்கும். எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
ஒரு ஆறு கொண்டு வந்து தம்பி.
ஆறு கொண்டாந்தீங்க. எல்லாம் சின்ன சின்ன சைட் எடுத்துருக்கீங்க.
ஆ ரெண்டு கொடுத்துருக்கேன்.
எல்லாம் சின்ன சின்ன தானே இந்த வாரம்.
இது ரெண்டும் நாற்பத்தி மூணு கேட்குறாங்க.
நாற்பத்தி மூணு கேட்டாங்க. இந்த வெள்ளை
வெள்ளை ப பதினேழரை கேட்குறாங்க.
பதினேழு. எல்லாம் எத்தனை மாதம் கண்ணு இதெல்லாம்?
இது ஒரு நாலு மாதம் ஆகும். இதெல்லாம் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே தான் ஆகும்.
நாலு மாதம். இப்போ நம்ம இது தீவன குளித்தெல்லாம் எடுத்துக்குதா?
ஆ அருமையாக தின்னுது.
அருமையாக எடுத்து. எந்த ஊர் கண்ணுங்கண்ணா அதெல்லாம்?
மைசூர் மண்டிய கன்று.
மைசூர் கண்ணுங்க. சரி சரிண்ணா. ஸோ எல்லாம் நல்லா இருக்குது கன்றுங்க, சின்ன சின்னது. இது என்ன விலையிலேருந்து கிடைக்கும் ஸ்டார்டிங் நம்மக்கிட்ட?
இது ரெண்டும் நாற்பத்தி மூணு கேட்டாங்க. ஒரு இன்னொரு ஆயிரம் ஐநூறு வந்தால் கொடுத்துடலாம்.
ஆயிரம் ஆயிரம் கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஓகேண்ணா. நம்ம எந்த ஊர்ண்ணா?
நம்மளது மாணிக்கனூர் பக்கம், பையூர் பையூர் பக்கம் மாணிக்கம்.
பையூர். சரி சரிண்ணா. ரெகுலராக கொண்டு வரேன் கன்று.
ஆ ரெகுலராக.
சரி சரி. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் தான் ஃபோன் நம்பர் சொல்லிடண்ணா.
தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழு நாற்பத்தொம்பது.
தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழு நாற்பத்தொம்போது. இது ரெகுலராக கிடைக்கும் இந்த மாதிரி கன்றுங்க. சரி சரிங்கண்ணா. ஸோ வேணும்னா வந்து பாருங்கள். விலை சொல்லியிருக்காங்க, அதை முன்ன பண்ண வாங்கலாம்.
ஸோ சும்மா கால் பண்ண வேணாம் விசாரிக்கிறது. ஏன்னா வந்து இந்த கன்று அதை இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு சேல்ஸ் ஆகிடும், இல்லை இன்றைக்கி கூட சேல்ஸ் ஆகிடும். புது புதுசாக கொண்டு வருவாங்க சந்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அதுவே வந்து எப்பயுமே இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு விலை இருக்கும் கன்றை பொறுத்த வரைக்கும். நல்லா வந்திருக்குங்க இந்த வாரம் மட்டும் கன்றுங்க. போன வாரம் நம்ம லென்த்தாக கூட போ போட முடியல, வீடியோஸ் அவ்வளோ கம்மியாக இருந்துச்சு. வாரம் நல்லா வந்திருக்கு.
அந்த குட்டி நான் விட்ட மாதிரி
இதை வந்து கேட்டுட்டு இருக்காங்க, முடிஞ்சிச்சாட்டுங்க.
அதுக்கும் வரல. இல்ல பை, இல்ல பை.
அப்படியே உள்ளே போயிட்டு பார்ப்போம். அந்த சைடு எல்லாம் நிறைய வந்து வாங்கி கட்டி இருக்காங்க பாருங்க உள்ள. ஸோ உள்ளேயே இன்னும் சந்தைக்குள்ள அவ்வளோ இருக்குது, வெளியே வாங்கி கட்டி இருக்கிறது நிறைய இருக்குது பாருங்க. ஸோ இங்கே வந்து சூப்பர் பிரீடில் இருக்குது பாருங்க, ரெண்டு நல்லா ஹெவியாக இருக்குது, நல்ல பிரீடு. ஸோ அது அந்த சைடு இருக்குது பாருங்க, அதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. அதான் வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க,
சேனல்ல பார்த்து
எடுத்துருக்காங்க. எந்த ஊருக்கு போகுது ப்ரோ இது? எந்த ஊருக்கு போகுது?
இது குணத்தூர்.
குளத்தூர். ஒன்று தான் எடுத்திருக்கீங்களா? சரி சரி. ஆ ஆ நம்ம வீட்டுக்கிட்ட கன்று இருக்கா ஏற்கனவே?
வீட்டில் இருந்து கொடுத்துட்டாங்க. இப்போ
இப்போ புதுசாக ஒன்று எடுத்திருக்கீங்க. சரி சரி சரிண்ணா. காரிமங்கலம் சந்தைக்கு இதுதான் புதுசா? இதுதான் புதுசு. பல்லு போட்டிருக்கா எப்படிண்ணா இது?
பல்லு என்ன போடணும்?
பல்லு போடலை. சரி சரி, நம்ம வளர்ப்புக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். இது சனைக்கு ரெடியாக இருக்கா இல்லை ஒன்றும் ஆள் இருக்கா? சனைக்கு சனை ஊசி போட ரெடியாக தான் இருக்குது. ஸோ ரெடி ஸ்டேஜில் வந்து எடுத்திருக்காங்க. இன்னும் பல்லு போடலை. காரிமங்கலம் சந்தையில் வந்து எடுத்திருக்காங்க. விலை எப்படின்னு ஆச்சு?
விலை நாற்பது ரூபா
நாற்பது ரூபாய் கிட்ட வந்துடுச்சு. விலை அதிகமாக எப்படின்னா இங்கே ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்சம் பரவாயில்ல தான்.
மாதிரியா தெரியுது.
ப்ரீடு இருக்கா அந்த சந்தையில்?
கிரேடு நல்ல கிரேடு.
ஆ சரி சரிண்ணா. இது எந்த ஒரு கன்று சொன்னாங்க?
இது ஊர் பேர் நான் கேட்கல, ஊர் பேர் கேட்கல.
ஆ
கண்ணு நல்லா இருந்துச்சு. சரி
சரி சரி. நல்லா சனியில் நல்லா நல்லா மாடு விரியுமா?
வீரிங்க
ஓரளவுக்கு விரியும். சரி சரிங்கண்ணா. நாம் சனை மேலே விற்கவா இல்லை கறவைக்கு வச்சுக்கவா?
இல்லை சினிமாவுக்கு தர்றது
சனை மேலே விற்றுறதா. சரி சரிங்கண்ணா. லாபம் கிடைக்குமாண்ணா?
எப்படியோ
ஆ ஆ ஏற்கனவே வளர்த்து கொடுத்துருக்கீங்களா? சனி கொடுத்துருக்கீங்க. ஓகே ஓகே. உங்கள் பேருண்ணா?
மாணிக்கம்.
மாணிக்கம். சரி சரிங்கண்ணா. இன்னும் ஒன்று தான் எடுத்துருக்கீங்களா, ஒன்று எடுக்க போகிறீங்களா?
இது ஒன்று தாங்க.
ஒன்று தான். சரி சரிண்ணா. சரி தான் இந்த எடுத்துருக்கேன். நாற்பது பக்கம் வந்து ஆயிடுச்சுங்க. வளர்த்து சனை மாதிரி சேல்ஸ் பண்ண போகிறாங்க. பல்லு போடலை. ஓகே. எல்லாம் வந்து வாங்கி கட்டியிருக்குது ஜெர்சி. ஸோ ஹெச்எப்லாம் அந்த சைடு கட்டியிருக்காங்க. நல்லா பெரிய சந்தை தான். தாராளமாக நீங்கள் வந்து வரலாம். ஏன்னா விலை கொஞ்சம் ஒரு சில பேர் ஐயன்றீங்க, ஒரு சில பேர் க ஓகே தான்றீங்க. விலை அது ப்ரீடை பொறுத்த ரேட்டு போதுங்க. எல்லாமே விலைக்கு வித்துறாது. ஸோ நல்லா ப்ரீடு இருந்தால் நல்லா விலைக்கு போதுங்க. இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். சனை ஊசி போடலாம் வாங்கிட்டு போயிட்டு. இந்த சைடு வந்தீங்களா ஜெர்சி. இந்த பார்க்குறது போல் ஜெர்சி வந்து பார்க்கலாம். இந்த சைடு ஆட்டு மாடு இல்லை இங்கே வந்து பார்க்குறீங்க பாருங்க. இதெல்லாம் வந்து பால் குடிக்கிற கன்றுங்க தான். ஸோ இதெல்லாம் வந்து பொட்டை கன்றுங்க தான். இந்த மாதிரி வந்து கன்றுங்க வந்து இந்த சந்தையில் வந்து கிடைக்கும். ஏதாச்சும் உங்கள்கிட்ட இந்த கைக்கிற மாடு இந்த மாதிரி எதனா இருக்குன்னா வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். விலை வந்து பார்த்தீங்கன்னா கன்றை பொறுத்து போதுங்க. நாலாயிரத்துக்கு அஞ்சாயிரத்துக்கு ஆறு ஏழு. ஸோ கன்றை பொறுத்து போதுங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து காளை கன்று இருக்கும். அது அந்த ரோட்லேயே சேல்ஸ் ஆகிடும். பொட்டை கன்றுங்கெல்லாம் வந்து உள்ளே தான் நிற்கும். ஸோ கன்றை பொறுத்து தான் ரேட்டு உங்களுக்கு வந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து இந்த மாதிரி வந்து போகும். ஸோ இந்த சின்ன கன்றை தான் வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. நான் ஒயிட்டு
பாருங்க, இவருக்கோசம் நான் வந்து இல்லை, நாம் வாங்கலாம். யாரு மாநாட்டுக்கெல்லாம் தயாரா இருக்கு. சொல்லு சீக்கிரம் இன்னொன்னு வாங்கி கொடுத்து போறேன். அதெல்லாம் சூப்பர் குட்டி கம்மி
எவ்வளோ கேட்டு இருக்காங்க தெரியல. வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
சொல்லி கூட சொன்னாலும் சரி.
பதினொன்றாயிரத்தி கேட்கலாம், நீ ஒன்பதாயிரத்தி கேட்க மாட்டாங்க.
எங்க கூட நாங்களாம் சும்மா கசா கசா ஐநூறு கூட சும்மா எல்லாரும் பெரிய மந்திரி மாதிரி பேசுறேன் சொன்னா மாதிரி. இல்லைண்ணா வாங்கலண்ணா. இல்லைண்ணா நான் வாங்கல.
நான் ரெண்டும் நல்லா இருக்கு பாருங்க. வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
சரி, அது விட்டு என்ன இது சொல்லு.
எது எது பாக்குறா?
எவ்வளோ சொல்கிறேன்?